simran மேமோட சேர்ந்து ஆடின டான்ஸ் ஆள் தொட்ட பூபதி சாங்குக்கு. ஸோ அந்த மொமெண்ட்டை ஷேர் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாட்டுக்கு ஆட போறோம்னு தான் சொன்னாரே தவிர இந்த பாட்டுன்னு தெரியாது. இன்னைக்கு நான் பார்த்தேன், நான் ஏதோ இந்த 23, 24 இயர்ஸ் அப்படின்னு போட்டு ஆள் தோட்ட பூப்பத்தில் அந்த ஒரிஜினல் ஆடினதும் எக்ஸாக்டா சொல்லணும்னா எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு தோணுது என்னன்னா 23 இயர்ஸ்ல அவங்க பக்கத்துல விஜய் சார் ஆடினாரு. அந்த விஜய் சார் இடத்த இன்னைக்கு நான் நிரப்பி ஆடியிருக்கேன். sasikumar சார்லாம் முதல்ல இருந்து அவரோட படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்னஸ் உள்ள இருந்துகிட்டே இருக்கு. அவர் இன்னும் அவரோட நடிப்புல இருந்து எல்லாமே ஒரு தனித்தன்மையா தெரியக்கூடியவர். அதுவும் ரீசெண்டா அயோத்தி படங்கள் எல்லாம் வந்து அவர் ரொம்ப மேல நின்னுட்டாரு. படங்கள் நான் பண்ணணும், எனக்கு இத்தனை வருஷம் இத்தனை படங்கள் பண்ணணும்ன்றது இல்லாம அந்த படம் தரமான படமா இருக்கணும் அப்படின்ற தேர்ந்தெடுத்து பண்ணிட்டு வரப்போ வயசு தான் நீங்க சொன்ன மாதிரி 24ன்னு சொல்லலாம். அந்த மெச்சூரிட்டி லெவல்லாம் 45, 50 வயசுக்கு மேல நமக்கு ஒரு தெளிவு இருக்கும் தெரியுமா? அந்த தெளிவு வந்து அவர்கிட்ட இருக்கு. ஒரு சின்ன வயசுலயே வந்து கரெக்டான அந்த பிளானிங்ல அவங்க என்ன நினைக்கிறாங்க, அது இயற்கையோட ஈடுபாடு, ஐ மீன் சம்டைம்ஸ் இயற்கையோட இடையூறு இருந்து எதா ஆச்சுன்னா நம்ம கையில ஒண்ணுமே இல்லை. ஆனா யோகி பாபு சாரை பொறுத்த வரைக்கும் என் பக்கம் கேமரா இருக்கு, அவர் பின்னாடி இல்லை சஜஷன்ல இருக்குன்னா நம்ம ஏதாவது சொன்னா ஃபுல்லா கமெண்ட் அடிச்சுட்டே இருப்பாரு. சீக்கிரம் சொல்லி முடி அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாரு. ஸோ நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு நம்ம சொல்லணும். அவர் கொடுக்குற கவுண்டர்லயே வந்து இந்த மாதிரி காமெடி சீன்ஸ்லாம் இன்னொரு ஹைலைட்டுன்னு தான் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா கள்ளக்காதலன் என்றால் சொல்லுங்கோ எங்க அண்ணன், அது எனக்கு தெரிஞ்சு என் ஹஸ்பண்ட் கூட மறக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு அது நைட் ஷூட், அது டிஓபி டீம்ல இருந்து என்ன மேம் உங்களை பார்த்தா மொத்தம் டைலாக் சொன்னேன், எனக்கே தெரியல அவன் அந்த டைலாக் தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்புறம் அவனை கூப்பிட்டு சொன்னேன், ஏன்டா எல்லார்கிட்டையும் சொல்லிட்டே இருக்கேன், எனக்கு உங்க முகத்தை பார்த்தா அந்த டைலாக் ரொம்ப பிடிச்சிருக்கு சொல்லணும்னு ஃபுல் செட்டு அன்னைக்கு ராத்திரி.
Hello every friends, welcome to our channel. So tourist family இப்போ சூப்பராக போயிட்டு இருக்க ஒரு படம். குடும்பம் குடும்பமாக போயிட்டு இந்த தேட்டரில் ஹவுஸ்ஃபுல் பண்ணிட்டு இருக்காங்க இந்த படத்தை பார்க்கறதுக்காக. அண்டு இந்த படம் ஒரு சோல்ஃபுல் மூவி. இதில் பல கேரக்டர் சோல்ஃபுல்லாக நடிச்சிருக்காங்க. அதுலேருந்து ஒரு சோல் தான் இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூவில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெரிய வாழ்த்துக்கள் tourist family வெற்றிக்கு. டூரிஸ்ட் ஃபேமிலியில் கண்டிப்பாக நோட் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த கேரக்டரோட எப்படி இருந்துச்சு, அதை எவ்வளோ என்ஜாய் பண்ணீங்க அந்த கேரக்டர்?
ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அதுவும் இப்போ எல்லாரோடையும் சேர்ந்து அதை தேட்டரில் பார்க்குறப்போ ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அந்த ஒரு கேரக்டர் வந்து தனியாகவும் தெரிகிற மாதிரி இருக்குது. அண்ட் எனக்கான கொடுத்துருக்க ஸ்பேஸில் இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்களுக்கு நடுவில் என்னோடதும் வந்து நல்லா தனியாக என்னோட இன்ட்ரொடக்ஷனே ஒரு மாதிரி தனியாக என்னோட தனியாக அந்த ஒரு லைனில் போயிட்டே இருக்கிறப்போ எல்லாருக்கும் அது ஒரு சிரிப்பு. அந்த ஸ்டார்டிங்கில் முதல்ல என்னோடதுலேருந்து அந்த காமெடியாக ஆரம்பிக்குது. ஸோ எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக ரொம்ப பிடிச்ச ஒரு ரோலாக இதை நான் நினைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு ரோலாக இருந்துச்சு நீங்கள் பண்ணதுலேருந்து. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஸ்மைல், ஸோ அதை பேஸ் பண்ணியே தான் அந்த கேரக்டரை கொண்டு போயிருப்பாங்க.
ஸோ அதை பற்றி சொல்லுங்கள். அதை எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்க அந்த ஸ்மைல் ஃபுல்லாக through out the movie?
Maintain அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறோம். எப்போவுமே நம்ம இருக்கிற இடம் சிரிச்சுட்டே தான் இருப்போம். அது வந்து ஃபார் ஷியூர். எந்த இடத்துல இருந்தாலும் கட்டு சொன்ன உடனே நம்ம நேச்சுரலாக நம்ம இருக்கிற இடத்துல வந்து எப்பவுமே சிரிச்சுட்டு தான் இருப்போம். மற்ற நேரத்தில் வந்து அந்த சீன் என்னவா இருக்குமோ அந்த சீன் ஆக்ஷன் அப்படின்றப்போ அந்த ஆக்ஷனுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் அந்த சீனில் நமக்கு என்ன தேவை அதை மைண்டில் ஓட்டி நம்ம ஒரு 2-3 நிமிஷம் அந்த மூடுக்கு போவோம். ஆனால் இதில் மூடே வந்து சிரிக்கிறது தான். அதனால் எனக்கு இதுக்காக நான் தனியாக நான் என்னை தயார்படுத்திக்கணும், இல்லை இப்போ வந்து ஒரு சீரியஸ் சீன் வருது இப்போ நான் இதுக்காக என்ன அப்படின்ற ஒரு ஸ்பேஸ் எனக்கு எங்கேயுமே கிடையாது.
அண்ட் படத்தில் நிறைய நீங்கள் simran மேம் கூட ட்ராவல் பண்ணியிருப்பீங்க, அவங்க கூட நிறைய சீன்ஸ் உங்களுக்கு இருந்திருக்கும். And on the screen off the screen நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான மொமெண்ட் simran மேம் கூட நடந்ததுன்னா?
Interesting moment on the screen வந்து அவங்களுக்கு லாங்குவேஜே நம்ம இவ்வளோ வருஷம் இருக்காங்க, லாங்குவேஜ் வந்து அந்த கரெக்டாக பேச முடியல உச்சரிப்புனாலும் என்ன டயலாக்கோ அதை கரெக்டாக அந்த சிங்கிள் டேக்கில் அதை சொல்லுவாங்க. அந்த வாய் ஐ மீன் அந்த லைனோட உச்சரிப்பு, அந்த வாய் அசைவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், எதுவுமே தப்பே ஆகாது. So that I really admired her on screen. And on ஸ்க்ரீன்லேயுமே நமக்கும் அவங்களுக்கும் காம்பினேஷனில் பேசி முடிச்சோடனே எந்த ஒரு சிரிச்சிட்டு ஸ்மைலாக இருக்கணும், உடனே அவங்களும் சிரிப்பாங்க. உடனே ஆன் ஸ்க்ரீன்லேயே சம்டைம்ஸ் 2-3 வாட்டி சிரிச்சு டேக்லாம் போயிருக்கோம். ஆஃப் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் நம்மளோட நடிக்கும் போது நம்ம கூட ஒரு தயக்கம் இருக்கும், இப்போ நம்ம ஏதாவது பேசலாமா வேண்டாமா அப்படின்னு. ஆனால் அவங்க வரும் நம்ம எங்கே உட்காந்துருக்கோமோ அங்கே வந்து உட்காந்து நம்மளோட ரொம்ப கேஷுவலாக பேசுவாங்க. பேசிட்டு நம்ம இதுக்கு முன்னாடி நடந்த சீனில் வந்து நம்ம என்ன பண்ணமோ அதை சொல்லுவாங்க. இது பண்ணுறப்போ ரொம்ப நல்லா இருந்தது, நான் ரொம்ப ரசிச்சு, I mean I really loved it to see, it was very good அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு வாட்டி என்னோட பசங்கள்லாம் செட்டுக்கு வந்தப்போ எனக்கு நான் அதை நினச்சே பார்க்கல. It was so interesting அப்படின்னா அன்றைக்கி என் பசங்கள்லாம் வந்தப்போ அவங்கள வந்து என்ன படிக்கிற என்ன பொறுமையாக எல்லா 2 பசங்கிட்டும் என்ன பண்ணுற எல்லாம் கேட்டுட்டு ஃபோட்டோ எடுக்கணும் வா வா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி she was so ஒரு பக்கத்து வீட்டு ஒரு லேடி எப்படி இருப்பாங்க, பக்கத்து வீட்டு ஒரு பெண் தெரியாத இருக்கும், ஆனால் நம்ம இப்போ தான் தெரிஞ்சுக்கிறோம், பழகிறப்போ எப்படி நம்ம ஒரு க்யூரியாசிட்டியில் பேசுவோம், அந்த மாதிரி ரொம்ப நல்லா ஜாலியாக பேசினாங்க. அதுக்கும் மேலே அவங்களோட பசங்க ஒரு நாள் செட்டுக்கு வந்தப்போ I was really shocked. ஏன்னா நாங்கள் எல்லாரும் இருக்கோம், நான் செட்டில் sasikumar sir எல்லாரும் இருக்கோம். திடீர்னு பிரேக்கில் இந்த மாதிரி உள்ள டக்குன்னு அந்த பையன் வந்து எல்லாரும் காலையும் விழுந்துட்டு அவர் ரொம்ப கேஷுவலாக பேசுகிறாங்க. So it's not just Simran, it's the whole ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா அவங்களோடது வந்து எல்லாரோடையும் ரொம்ப கேஷுவலாக பேசுகிற அந்த ஒரு தன்மை வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே, படத்துலையும் உங்களோட நெய்பர்ஸ் தான், அண்ட் ஆல்மோஸ்ட் எங்க பழகுறதும் அப்படிதான் பழகிருக்காங்க.
யா அப்படின்னு ஆமாம்.
அண்ட் முக்கியமாக நான் கேட்க வேண்டிய விஷயம் அந்த டான்ஸ், simran மேம் கூட சேர்ந்து ஆடின டான்ஸ் ஆள் தொட்ட பூபதி சாங்குக்கு. ஸோ அந்த மொமெண்ட்டை ஷேர் பண்ணுங்க.
அதாவது இப்போ இன்னைக்கு நான் பார்த்தேன், நான் ஏதோ இந்த 23, 24 இயர்ஸ் அப்படின்னு போட்டு ஆள் தோட்ட பூப்பத்தில அந்த ஒரிஜினல் ஆடினதும் எக்ஸாக்டாக சொல்லணும்னா எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு தோணுது என்னன்னா 23 இயர்ஸில் அவங்க பக்கத்தில் விஜய் சார் ஆடினாரு, அந்த விஜய் சார் இடத்த இன்னைக்கு நான் நிரப்பி ஆடியிருக்கேன்னு சொல்லலாம். இது சொல்கிறப்பவே இன்னும் I really feel so good. ஏன்னா அந்த பாட்டு எவ்வளோ ஃபேமஸ், அவங்களோட அந்த பாட்டில் வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு எல்லாமே அப்போ வைரல் ஆச்சு. ஏன்னா அந்த டைமில் வந்து இவ்வளோ மீடியாலாம் கிடையாது, இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த இந்த இந்த ஒரு பாட்டை இன்னைக்கு பார்த்தோம்னா, திரும்பி அந்த பாட்டை டெய்லியும் நம்மளால டிவிலலாம் பார்க்க முடியாது. ரேடியோல தான் என்னைக்காவது போடுவாங்க. அந்த மாதிரி இருந்த டைம்லயே அது அவ்வளோ வைரலா அந்த லிரிக்ஸ் எல்லாம் பார்த்து எல்லாரும் பாட்டு பாடி, அந்த டைம்ல நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த காலேஜ் டைம்லலாம் நெறைய பேர் இத டான்ஸ் எடுத்தெல்லாம் ஆடினா.
அவங்க டான்ஸுக்காகவே
ஆமா. அந்த டான்ஸ்க்காகலாம் எடுத்த தருணங்களோட ஞாபகங்கள்லாம் எனக்கு இன்னும் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது, அப்படி ஒரு வியந்து பார்த்த ஒரு பாட்டுக்கு இந்த மாதிரி எனக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு பாட்டுக்கு ஆடப் போறோம்னு தான் சொன்னாரே தவிர, இந்த பாட்டுன்னு தெரியாது. அன்னைக்கு செட்டுக்கு வந்தப்ப தான் தெரியும் இந்த பாட்டுக்கு தான் ஆடப் போறோம்னோனே நான் கேட்டேன். எனக்கு ஸ்டெப்ஸ் எல்லாம் ஒண்ணுமே சொல்லிக் கொடுக்கலையே அப்படின்னு நானு. அப்ப சொன்னாரு, மேம் உங்களுக்கு எல்லாம் ஈஸி ஸ்டெப்ஸ் தான் இருக்கும். அவங்க ஃபுல்லா போடுவாங்க. பட் நீங்க வந்து பக்கத்துல இருக்கணும். பட் ஒரு ஹைஃபை சீன்ஸ் எல்லாம் இருக்கு. ஏன்னா உங்களோட கனெக்ட் ஆகுற மாதிரி சீன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அந்த ஒரு ரேப்போ தான் எங்களுக்கு தேவை. It's more than dance, it's like ஒரு ஃப்ரெண்ட்லி கனெக்ஷன். அதை பார்த்தோன்னே ஓ இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸான்னு தெரியக்கூடிய அந்த கனெக்ஷன் இருக்கணும் அப்படின்றது தான். அண்ட் ஓகே, அந்த கனெக்ஷன் வந்து எங்களுக்கு நேர்லயுமே வந்துருச்சு. சும்மா உட்கார்றப்போ அந்த ஃப்ரெண்ட்லினஸ்லேயே எங்களுக்கு ஓரளவுக்கு 2 பேரும் கனெக்ட் ஆயிட்டோம். ஸோ இப்போ வந்து ஒரு ஸ்க்ரீனில் வந்து அது தெரியணும், அவ்வளோதான். அப்போது அவங்க டான்ஸுன்னு வந்தோடனே கொஞ்சம் பயம் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் மூமெண்ட் நம்ம அவங்க பக்கத்தில் பண்ணுறப்போ ஒரு தயக்கம் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்க வேற வந்த உடனே ஃபுல்லாக ஸ்டெப்ஸ் கற்றுக்கிட்டு ஒரு 2 மினிட்ஸ் கூட இல்லை, மாஸ்டர் சொன்ன ஒரு 3-4 மினிட்ஸில் போகலாம் மாஸ்டர் அப்படின்ட்டாங்க. நம்ம அடுத்தடுத்து சின்ன சின்ன ஸ்டெப்ஸுக்கே நல்லா பண்ணுவோம்னாலும் நமக்கு 1000 டவுட் இருக்குது. அவங்க டக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மேலே போயிட்டு அந்த ஆடிட்டும் போது அவங்கள நிஜமாவே ரசித்து பார்த்தேன். அதாவது ஒரு படத்தில் வந்து ஒரு ஓனர், ஒரு ஃப்ரெண்டு அதெல்லாம் மீறி ஒரு ஃபேனாக பக்கத்தில் இருந்து இன்னும் நான் அது ஒரு என்ஜாய் பண்ணுற மூமெண்ட்டுன்றனால நான் தனியாக நடிக்க வேண்டிய அவசியம் இல்லாதனால உண்மையாகவே அங்கே கை தட்டினது, அந்த 2-3 ஸ்டெப்ஸ்லாம் வந்து நிஜமாவே மனசார அந்த இடத்துல வந்த ஒரு சம்பவம் தான் சொல்லலாம்.
ஒரு ஃபேனா
அந்த நிகழ்வு நான் மட்டும் இல்லை, ஒருத்தர் ஒருத்தருக்குமே கீழே இருந்து பார்த்தவங்களுக்குமே நிறைய மெமரிஸ் எடுத்துகிட்டு போன ஒரு நிகழ்வு. அண்ட் இப்போ அதை 23 இயர்ஸ் சேலஞ்சுன்னு அதை போடுறப்போ, அது அவங்க பக்கத்தில் நான் இருக்கிறத பார்க்குறப்போ எனக்கு இன்றைக்கே ஒரு 4-5 பேர் வந்து இந்த மாதிரி நிறைய அந்த வீடியோஸ்லேருந்து எடுத்து எடுத்து போடுறத பார்க்குறப்போ I think of course அந்த இறைவனோட அருள் இருக்கவும் I think இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா அது நீங்களுமே சேர்ந்து நல்லாவே ஆடி இருந்தீங்க. அதை என்ஜாய் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் இப்போ ரீசெண்டாக சிம்ரன் மேம் பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்காங்க. முக்கியமாக அவங்களோட பழைய சாங்லாம் எடுத்து போட்டு. அண்ட் சிம்ரன் மேம் மட்டும் இல்லாம sasikumar சார் இருக்காரு, எம்எஸ் பாஸ்கர் சார் இருக்காரு, அண்ட் இளங்கோ குமரவேல் இருக்காரு, பக்ஸ், ஸோ எல்லாருமே ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நடிச்சு தள்ளக்கூடியவங்களா இருக்காங்க. ஸோ அவங்க கூட டிராவல் பண்ணது எப்படி இருந்துச்சு மேம்?
உள்ளே இருக்கிற அத்தனை ஆர்டிஸ்ட்டுமே என்னோட ரொம்ப favourite artist first of all. And Sasikumar சார்லாம் முதல்ல இருந்து அவரோட படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்னஸ் உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு. அவர் இன்னொன்று அவரோட நடிப்புலேருந்து எல்லாமே அவர் தனித்தன்மையாக தெரியக்கூடியவர். அதுவும் ரீசெண்டாக அயோத்தி படங்கள் எல்லாம் வந்து அவர் ரொம்ப மேலே நின்றுட்டார். ஏன்னா அந்த முதிர்ந்த ஒரு நடிப்பு அவர்கிட்ட இருக்கு. அண்ட் யதார்த்தமாக அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. சப்ஜெக்ட் படங்கள் நான் பண்ணணும், எனக்கு இத்தனை வருஷம் இத்தனை படங்கள் பண்ணணுன்றது இல்லாமல் அந்த படம் தரமான படமாக இருக்கணும் அப்படின்ற தேர்ந்தெடுத்து பண்ணிட்டு வரப்போ இது ஃபர்ஸ்ட்டு ஹீரோவுமே சசிகுமார் சார் தான் பண்றாருன்னும்போது I was so happy. அது எல்லாத்துக்கும் மேல இவங்க மில்லியன் டாலர்ஸ் பண்றாங்கன்றது I am so happy because நான் மில்லியன் டாலர்ஸ்க்காக நான் ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆடிஷன்ஸ் குடுத்துட்டு இருக்கேன்னால எனக்கு அதுல போறப்ப எனக்கு அதுவும் ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கு மேல எம்எஸ் பாஸ்கர் சார்லாம் நான் ஆல்ரெடி வொர்க் பண்ணியிருக்கேன். அவங்களோட மீட்டரும் எனக்கு தெரியும். எப்படி நடிப்பாங்க, ஆன் ஸ்க்ரீன், ஆஃப் ஸ்க்ரீன் எப்படி இருப்பாங்க எல்லாமே.
வடக்குப்பட்டி ராமசாமி.
ஆமா, வடக்கப்பட்டியில பண்ணியிருக்கேன். Ilango Kumaravel sir one of my favourite character artist பர்சன்னு சொல்லலாம். ஃப்ரம் the beginning அவரோட படங்கள் எல்லாமே பார்த்துருக்கேன். ஏன்னா அவரோட படங்கள் எல்லாம் ரொம்ப சூத்தனிங்கா இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். அவரோட நடிப்பு வந்து ரொம்ப அருமையா இருக்கும். அந்த கேரக்டர் இப்படிதான் இருப்பாங்க அப்படின்றத அந்த கேரக்டராவே வாழக்கூடிய ஒருவர். ஸோ இப்படி ஒருத்தருக்கு நடுவுல நான் இருக்கிறப்போ எனக்கு முதல்ல சொல்லிக்கிட்டது, உன்னோட கேரக்டர் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு, அவங்களோட நேரம் அவங்களோட நம்ம சேர்ந்து நடிக்கும்பொழுது அவங்களோட நேரம் வீணாகாம இருக்கணும்னா, நான் ஒரு பெர்ஃபெக்ட்டா ஒரு அந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்ணும்போது தான் அவங்களுக்கும் வந்து ஒரு நல்லாவும் இருக்கும். அந்த நேரமும் வீணாக ஒரு ஓகே ஒரு நல்ல காம்போவா ஒரு நல்ல ஹெல்த்தி காம்படிஷன் இருக்கும் அப்படின்றது மட்டும் தான் என் மைண்ட்ல தோணிட்டே இருந்துச்சு. ஸோ I think அது என்னால முடிஞ்ச வரைக்கும் பண்ணியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன்.
சூப்பராகவே பண்ணியிருக்கீங்க.
<laughs>
அண்டு டைரக்டர் அபி அவரை பற்றி சொல்லுங்க. ஏன்னா ரொம்ப யங் டைரக்டர். ஸோ அவர் எப்படி ஒர்க் பண்ணுறாரு, நிறைய நடிச்சு காட்டுவார்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
நீங்க என்ன பார்த்ததுன்னு இல்ல, நெறைய பேர் ஆக்சுவலி எம்எஸ் பாஸ்கர் சாரே ஒரு சில இடங்கள்ல வந்து நீ அவங்க சொன்னத அப்படியே ரெப்ளிகா எல்லா இடத்துலயுமே. அவர் ஃபர்ஸ்ட்டு வந்து உங்களுக்கான ஒரு இத குடுத்துருவாங்க. நீங்க பண்ணுங்க உங்களோட ஸ்டைலுல அப்படின்னு. நம்ம பண்ணதுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு இடங்கள், இந்த இடத்துல இவ்ளோ போதும், இந்த இடத்துல இவ்ளோ வேணும். அத வந்து கரெக்ட்டா அத மட்டும் நடிச்சு காமிச்சுருவாங்க. அவ்ளோதான். அண்ட் வயசு தான் நீங்க சொன்ன மாரி 24ன்னு சொல்லலாம். அந்த மெச்சூரிட்டி லெவல்லாம் ஒரு ஒரு 45, 50 வயசுக்கு மேல நமக்கு ஒரு தெளிவு இருக்கும் தெரியுமா? அந்த தெளிவு வந்து அவர்கிட்ட இருக்கு. So such a simple person and ரொம்ப தெளிவா இதுதான் இப்படிதான் இருக்கும். இதுல தான் நீங்க பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு ஒரு தெளிவா முடிவெடுத்து அத நமக்கு சொல்லிக் குடுத்துருவாரு. ஸோ அதனால கொஞ்சம் ஈஸியாவுமே இருந்தது. இந்த நேரத்துல இந்த எடுத்து முடிச்சிடணும். அடுத்து இந்த சீன் இந்த டைம்க்குள்ள எடுத்து முடிச்சிடணும்னு அவர் பண்ணக்கூடிய அந்த பிளானிங் வந்து ரொம்ப நல்லாருக்கும். ஒரு சின்ன வயசுலயே வந்து கரெக்ட்டான அந்த பிளானிங்ல அவங்க என்ன நெனைக்கிறாங்க, அது இயற்கையோட ஈடுபாடு, ஐ மீன் சம்டைம்ஸ் இயற்கையோட இடையூறு இருந்து எதா ஆச்சுன்னா நம்ம கையில ஒண்ணுமே இல்ல. ஆனா அது அனாவசியமா நாமளே மேன் மேட் ப்ராப்ளம்ஸ் தான் நெறையா இருக்கும் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா. அத எவ்வளோக்கு எவ்வளோ தவிர்க்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ தவிர்த்து ரொம்ப கரெக்ட்டா கொண்டு போயிட்டு வந்தாருன்னு சொல்லலாம்.
ஓகே. ஐ மீன் அதில் நடித்து எல்லா இன்டர்வியூ கொடுத்த எல்லாருமே அவர் அந்த அளவுக்கு பாராட்டியிருக்காங்க.
ட்ரூ.
அண்டு செட்டை வந்து ரொம்ப ஐ மீன் காமாக வச்சுப்பாங்க, ரொம்ப என்ஜாயபுளாக வச்சுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
இந்த செட்ல வந்து பரபரனோ, இல்ல சத்தம் போடுறது, கத்திக்கிட்டே இருக்கிறது, ஏதாவது நான் நெறைய பார்த்துருக்கேன். சில இடங்கள்ல ஏதாவது கெட்ட வார்த்தை பேசிட்டு, திட்டிட்டு ஏன் இப்படி எதுவுமே இருக்காது. ரொம்ப ஜாலியா இருக்கும். இப்ப என்னோட ஷாட்லாம் போம்போது, கட்டே சொல்லல அவங்க சிரிச்சுட்டு இருக்காரு. தெரியுது. எனக்கே தெரியும். நம்ம பேசிட்டு இருக்கும்போது அங்க தெரியும் சத்தம் போட்டு சிரிச்சுட்டு இருப்பாங்க. நமக்கு அந்த நம்ம ஆனா நம்ம அந்த சிரிக்கிறாங்கன்றதுனால நம்ம ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. நம்ம அந்த மூட்லேருந்து நம்ம சிரிச்சு அதுக்கு நம்ம கவுண்டர் சிரிப்பு சிரிச்சிடக்கூடாது. நானும் யோகி பாபு சாரும் இங்க பெர்ஃபார்ம் பண்ணிட்டே இருப்போம். அவங்க சிரிப்பாங்க. ஆனா அது நல்லா நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் ஓகே அப்படியே மூட்லேயே இருந்து அப்படியே முடிச்சிடும். முடிச்சதுக்கப்புறம் என்ன அப்படி சிரிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா, அதுதான் மேம் ஃபன்னு, நல்லா இருக்கா, நல்லா சீக்கிரம் பண்ணுங்க அப்படி. நான் நினச்சேன் நீங்கள் நிறுத்திடுவீங்கன்னா, ஆனால் நீங்கள் நிறுத்தலை. ஸோ படம் நடிச்சுட்டு இருக்கும்பொழுதே வந்து அவங்களோட என்ஜாய் பண்ணிட்டு he will tell it is very good அப்படின்ட்டு. ஆன் ஸ்பாட்லேயே நமக்கு இந்த எடிட்லாமும் வரதுனால பார்த்தோன்னே அப்போவுமே சொல்லுவார், இது நல்லா இருக்கு, நம்ம இந்த மீட்டரில் போயிடலாம், இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. It's very good. நானும் இல்லை, எல்லாருமே அவங்களோட மெயினாக டைரக்டர் அண்ட் டிஓபியோட காம்பினேஷனாகவுமே நல்லா இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப ஈஸி.
நீங்க சொல்லியிருந்தீங்க, ஐ மீன் அவர் சொல்றதை நாங்க பண்றோம் அப்படிங்கிற மாதிரி. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சோகமா இருக்கிற சீன்ல 2 பேர் மட்டும் தான் நீங்க சிரிக்க வச்சீங்கன்னு நான் சொல்லுவேன். ஒன்னு நீங்க அண்ட் இன்னொன்னு வந்து கமலேஷ், அந்த முள்ளி கேரக்டர் அப்படிங்கிறது. அண்ட் எஸ்பெஷலி இளங்கோ குமரவேல் அவங்க அந்த ஒய்ஃப் கேரக்டர் இறந்ததுக்கு அப்புறமா ஸோ அந்த இடத்துல கூட உங்ககிட்ட ஒரு ஸ்மைல் இருக்கும். அது தெரிஞ்சேதான் அவரு வச்சாரா இல்ல?
யா, அவர் அப்படி வேணும்னு தான் வச்சது. எனக்கு ஒரு முதல் நாள் வந்து ரொம்ப கன்ஃபியூஷனில் தான் நடித்தேன். ஏன்னா என்னப்பா அப்படி இப்படி இருக்கணும். அப்போ அவங்க கூப்பிட்டு சொன்னாங்க, அவங்க இப்படிதான் இருக்க போகிறது, உங்கள் ஃபேமிலியே இப்படிதான் மேம், இது நீங்கள் மட்டும் சொல்லலை. இந்த மாதிரி ஒரு நோட் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்டுமே பார்த்தீங்கன்னா என்னதான் போலீஸாக இருந்தாலும் ஒரு சில இடத்துல ஐயோ நீ போலீஸியா அப்படின்னு நம்ம சொல்ற அளவுக்கு தான் அவருமே இருப்பாரு. அவரும் ஒரு வெகுளியா இருக்கும். ஒரு ஹவுஸ் ஓனர்னு காட்டுறப்ப இத்தனை நாள் படங்கள்ல நம்ம பார்த்துருப்போம், ஒரு ஹவுஸ் ஓனர்னாலே டெரரா இருப்பாங்க, ஹவுஸ் ஓனரு என்ன போய் மிரட்டிட்டு அந்த மாதிரி ஹவுஸ் ஓனரா தான் பார்த்துருக்கோம்.
டெரரான ஹவுஸ் ஓனர்.
நான் நினைக்கிறேன் MS Bhaskar sir கூட ஒரு படத்துல ஹவுஸ் ஓனர், ஐ மீன் இந்த இப்போ வந்த படத்துலலாம் கூட அந்த ஹவுஸ் ஓனர்னா இப்படிதான் இருப்பாங்கன்ற மாதிரி காமிக்கிற ஒரு நேரத்துல இவரோட மைண்ட்ல மட்டும் என்ன யோசிச்சிருக்காரு டைரக்டர், இந்த ஹவுஸ் ஓனர் ஃபேமிலியே வந்து ஒரு ஜாலி டைப்பு, இவங்க ரொம்ப கூலா இருப்பாங்க அப்படின்ற ஒரு டைப்பா எழுதிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு சில இடங்கள் ஆக்சுவலி லாஸ்ட் சீன்ல கூட கீஜா மேம் இறக்கும் தருணமா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த லாஸ்ட்ல கிளைமேக்ஸ்ல கூட அவர் சோகமா அவர் சொல்றப்ப நிறைய பேர் ரொம்ப எமோஷ்னலா தனி அப்போ கூட நாங்கள் அசால்ட்டாக தான் அப்படி நானும் என் ஹஸ்பண்ட்லாம் கூட பார்த்தீங்கன்னா பொண்ணு கூட நாங்கள் ரொம்ப அழமாட்டோம், அப்படி திரும்பி அப்படி பார்க்குது. ஸோ ஏன்னா அவங்க சொன்னதே வந்து நீங்கள் 3 பேர் வந்து என்ன ஒரு இதுலேயும் கண்ணில் தண்ணி வரா மாதிரி உங்களுக்கு சீன்ஸே கிடையாது. You will react but you will not cry. அந்த ஒரு ஃபுல் எமோஷன்ஸ்லேயே நீங்கள் போக மாட்டீங்க. உங்களுக்கு சாதாரண ஒரு ரியாக்ஷன்ஸ் தான். ஏன்னா நான் அப்போ அவர் நடிக்கும் போது கூட கேட்டேன், எல்லாரும் அழுகுறாங்களே நாங்கள் எதாவது அழணும், வேணாம் வேணாம், நீங்கள் வெறும் அப்படி பாருங்க போதும். ஏன்னா எனக்கு அந்த சர்ச்சில் இருக்கிறப்போ நான் கேட்டேன், நாங்களாம் அழவே இல்லையான்னு, வேண்டாம் அழ வேண்டாம் அப்படின்னு தான்.
அண்ட் யோகி பாபு சார் கூட இது முன்னாடி ஒரு படம் அவர் கூட வந்து ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, இப்போ இதுவும் அண்ட் அவருக்கு டஃப் கொடுக்குற மாதிரியான கேரக்டராக தான் நீங்கள் இருந்தீங்க. ஸோ அவர் கூட சேர்ந்து அந்த கேரக்டர் நடிச்சிருக்கீங்க. ஸோ எப்படி இருந்துச்சு மேம் யோகி பாபு கூட ட்ராவல் பண்ண இந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆக்சுவலி அவரோட இந்த மாதிரி காமெடி சீன்ஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு நினச்சா it's really easy. Because அவரே நடுவில் கவுண்டர்ஸ்லாம் கொடுத்துருவாரு. ஒரு சில இடத்துல நான் சொல்லும்போது நீ இந்த கவுண்டர் கொடுன்னு எனக்கும் சேர்த்து ஒரு கவுண்டர் சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த படத்துலலாமும் அந்த மாதிரி தான், இந்த படத்துலையும் அப்படி தான். ஆக்சுவலி இப்போ இன்னொரு ஒரு படமும் அவர் பண்ணி எல்லா இடத்துலையுமே யோகி பாபு சாரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு அளவுக்கு உங்களால் காமெடி மீட்டர் பிடிக்க முடியறது அப்படின்னு சொன்னால் அவர் உங்களை வந்து இன்னும் கம்ஃபர்டபுளாக ஆக்கிடுவாங்க. அண்ட் பேசிட்டு இருக்கும் பொழுதே இப்போ என் பக்கம் கேமரா இருக்கு, அவர் பின்னாடி இல்லை சஜஷன்ல இருக்குன்னா நம்ம ஏதாவது சொன்னா ஃபுல்லா கமெண்ட் அடிச்சுட்டே இருப்பார். சீக்கிரம் சொல்லி முடி அப்படின்னுவாரு. ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பாரு. ஸோ நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு நம்ம சொல்லணும். அவர் கொடுக்குற கவுண்டர்லேயே வந்து இந்த மாதிரி காமெடி சீன்ஸ்லாம் இன்னொரு ஹைலைட்டுன்னு தான் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா இப்போ எங்களை மாதிரி புதுசாக இப்போ உள்ள வரப்போ சில சமயம் நமக்கு ஒரு தயக்கம் இருக்கும். ஏதாவது நம்ம சரி இவங்க கொடுக்குற ஏதாவது ஒரு கவுண்டர் அடிக்கலாம். இப்போ அவர் பார்த்தீங்கன்னா 2-3 இடத்துல ஒரு கவுண்டர் அடிச்சிருவார் ஈஸியாக. நம்ம கவுண்டர் அடிக்கும்போது அது ஏதாவது நமக்கு ஏதாவது நினச்சிருவாங்களோ சொல்லுவாங்களோ அந்த மாதிரி இருக்கும். அவர் சொல்லுவார், இந்த மாதிரி ஏதாவது சொல்லிட்டோமானா சொல்லுமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்வாங்க. அங்கெல்லாம் கூட நான் ரொம்ப திட்டுவோம் இல்லையா, இந்த மாதிரிலாம் இன்னும் என்ன வேணாலும் போட்டு திட்டுமா, திட்டணும்னு ஆகிப்போச்சு, அதில் படத்தில் நல்லா அவங்க நீங்கள் திட்டுறதை பார்த்து சிரிக்கணும் அவ்வளோதான், ஸோ நீ பண்ணுமா அப்படின்னுவாரு.
அண்டு முக்கியமாக உங்களோட இன்ட்ரோ சீன் இருக்குல்ல மேம், அது எடுக்கும் போதே பிளான் ஐ மீன் நினைச்சிங்களா அது எவ்வளோ பெருசாக ஹிட் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு?
ஸோ is
ஐ மீன் உங்க ஹஸ்பண்ட் என்ன வேலை செய்கிறாரு அப்படிங்கிறது அந்த சீன்.
நிஜமா எனக்கு அது இன்ட்ரோடக்ஷன் சீனுன்னே தெரியாது. நான் முதல் முதல்ல படம் பார்க்குறப்போ நான் நினச்சேன் என்ன சீன் வரும்னு பார்த்தா அதுதான் என்னோட இன்ட்ரோடக்ஷன் சீனாக இருந்தது. இப்போ எல்லாருமே வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் யார் ஃபோன் பண்ணாலும் சரி, இல்லை யார் மெசேஜ் மேம் உங்களோட இன்ட்ரோடக்ஷன் சூப்பர், உங்களோட இன்ட்ரோடக்ஷன் சூப்பர்னும் போது தான் இப்போ ஒரு ஹீரோனா எப்படி ஒரு அவங்களுக்கு ஒரு ஒரு பெரிய மாஸாக கொடுத்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் ஒரு சீன் இருக்குன்ற போது எப்பவுமே எல்லாரும் யோசிப்பாங்க இல்லையா சூப்பர்னு. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு எல்லாரும் அதை மேம் உங்களோட இன்ட்ரடக்ஷன் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, சிரிச்சுட்டே இருக்கீங்க, இப்போ எங்கே வெளியில் போனாலும் சிரிப்பழகி பல்லழகினே அவர் சொன்ன அந்த வார்த்தைகளை வச்சுட்டு சொல்கிறப்போ நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் எனக்குன்னு ஒரு இன்ட்ரடக்ஷனாக கொடுத்து அது காமெடியாக வந்திருக்கு. அண்ட் அஃப்கோர்ஸ் இது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பண்ணுறப்போ எனக்கு அது தெரியாது, இப்போ பார்க்குறப்ப தான் தெரியும். எனக்கு பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அண்டு அபிஷன், அதுக்கு முன்னாடி பிரதீப் ரங்கநாதன். ஸோ நிறைய யங் டைரக்டர் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
எஸ்.
ஸோ அதெல்லாம் எப்படி இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்? இவங்க எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க ஐ மீன் டைரக்ஷன் டீம்? ஏன்னா அப்போலாம் சீனியர் டைரக்டராக இருந்தால் ஒரு பயம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இவங்களோட அப்ரோச்சஸ் எப்படி இருக்கு மேம்?
இல்லை, இவங்ககிட்டலாம் பயமே தேவையில்லை. அண்ட் என்ன டவுட்டாக இருந்தாலும் சொல்லுவாங்க. மேபி இப்போ இவங்களோட இருக்கிறனாலையோ என்னமோ இப்போலாம் சீனியர் ஆர்டிஸ்ட் கிட்டமே சீனியர் டைரக்டர்ஸ் கிட்டமே நம்ம பயப்பட வேண்டாம். எல்லாமே ஒரு சேஞ்ச் இருக்குன்னே சொல்லலாம். இப்போ ஒரு ஃபீல்ட்லேயே ஒரு சேஞ்ச் இருக்குன்னு சொல்லலாம். பிரதீப் தான் முதல் முதல்ல நான் யங்ஸ்டர்ஸ் நான் ஒர்க் பண்ணது அந்த டைமில். பிரதீப், அபி இவங்க எல்லார்கிட்டையுமே ஒரு யூனிக் ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது அவங்களோட மேக்கிங் தான் சொல்வேன் நான். ஏன்னா உங்ககிட்ட நல்ல எத்தனையோ படங்கள் நல்ல கதைகள் இருந்து அது ஸ்க்ரீன் பிளே சரியில்லாமையோ இல்லை அந்த கேஸ்டிங், அதாவது இவங்கள தான் வைக்கணும், இப்போ ஒரு சீனியர் ஆர்டிஸ்டாக இருக்காங்க அதனால இவங்கள உள்ள வைக்கணும் திணிக்கணும் அப்படின்னு இல்லாமல் அந்த கேரக்டருக்கு அவங்க பொருந்துறாங்களா, அவங்க இப்போதான் நியூ கமரா வந்தாங்களா ஓகே, ஆனால் இவங்க பொருந்த நல்லா இருக்காங்களா வைக்கலாம் அப்படின்ற ஒரு டெசிஷன்ஸ் I think இவங்களாம் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் இப்போ.
அந்த கேரக்டருக்கு அவங்க பொருந்துறாங்களா? கண்டிப்பா.
அண்ட் இன்னொன்று இவங்க ரெண்டு பேரும் சொன்ன ஒரே ஒரு விஷயம், இந்த படம் பண்ணுங்க. பிரதீப் லவ் டுடேலேருந்து இல்லை, கோமாளியிலேருந்தே அவர் சொன்ன ஒரு விஷயம், இந்த படம் நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. அதே மாதிரி இந்த படம் அந்த படம் கோமாளி 30 செகண்ட்ஸ் தான் பண்ணேன்னு ஃபீல் பண்ணல. இந்த படத்துக்கும் சேம் டயலாக் he said, அபி சார் சொல்லும் போதும், இந்த படம் பண்ணுங்க, நிச்சயமா உங்க பேர் சொல்லக்கூடிய படமா இது இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி, நான் சொல்றேன் பாருங்க, இது அமையும்.
சூப்பராகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அண்டு செட்டில் சேட்டப் பண்ற ஆள்னா யாரு மேம்? இல்ல ரொம்ப லேசியான ஆள்னா அப்படி யார் சொல்லுவீங்க?
லேசிலாம் யாருமே கிடையாது. செட்டப் பண்ற முதல் ஆள் கமலேஷ்.
கமலேஷ்.
அவன் தான் ஃபுல் செட்டை மாறிக்கிட்டே இருப்பான். கேரவன் கேரவனா மாறுவான், பாடிக்கிட்டே இருப்பான். ஸோ எல்லா இடத்துலையும் இருப்பான் அவன். அவன் இருக்காத இடமே இருக்கா அந்த மாதிரி இல்லைன்னு, அவன் இல்லாத இடமே இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையும் இருப்பான். அவன் பண்ணதுலேயே ஹையஸ்ட் சேட்டை வச்சு கலாய்ச்சது எப்படின்னா, அந்த இதில் சொல்லியிருப்பாள், கள்ளக்காதலன் என்றால் சொல்லுங்கோ எங்கள் அண்ணன். அது எனக்கு தெரிஞ்சு என் ஹஸ்பண்ட் கூட மறக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு அது நைட் ஷூட். அது நாங்கள் எல்லாரும் இதை முடிக்கும்போது அந்த டைலாக்கை கிட்டத்தட்ட ஒரு அந்த நைட்டு முடியறதுக்குள்ள ஒரு 100 வாட்டியாவது சொல்லி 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 கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதை வேற என்கிட்டயே வந்து சொல்லுவான், ஏன்டா என்கிட்டயே சொல்றேன்னா, எனக்கு உங்க முகத்தை பார்த்தா இந்த டைலாக் சொல்லணும் போலயே இருக்குன்னா. இதை வந்து டீம்லலாம் வேற சொல்லி வச்சுட்டான். டிஓபி டீம்ல இருந்து, என்ன மேம் உங்களை பார்த்தா மொத்தம் டைலாக் சொன்னேன். ஏய் எனக்கே தெரியல அவன் அந்த டைலாக் தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்புறம் என் ஹஸ்பண்ட் கிட்ட கூப்பிட்டு கூப்பிட்டு அந்த டைலாக் ஒரு 10-20 வாட்டி தான். அப்புறம் அவனை கூப்பிட்டு சொன்னேன், ஏன்டா எல்லார்கிட்டயும் சொல்லிட்டே இருக்கனா, எனக்கு உங்க முகத்தை பார்த்தா அந்த டைலாக் ரொம்ப பிடிச்சிருக்கு சொல்லணும்னு ஃபுல் செட்டு அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா வச்சு செஞ்சான் அந்த டைலாக்கை வச்சுட்டு. அண்ட் நானும் சிம்ரன் மேம் லாஸ்ட் இந்த டான்ஸ் ஆடுறப்போ அந்த மாதிரி சேட்டைகள் அதுல வந்தது தான். அந்த இப்போ போட்ட ரீசெண்டாக போட்ட அந்த வீடியோ, நாங்கள் அவங்களோட பேசிட்டு இருக்க மாதிரி ஆடுறதுக்கு முன்னாடி நான் சொல்லி கொடுக்குற மாதிரி பண்ண வீடியோ. அப்போ அவங்ககிட்ட போய் கேட்டேன், நான் ஒரு ரீல் போடலாமான்னு, டான்ஸ் ஆடலாமான்னு கேட்டாங்க. வேண்டவே வேண்டாம், எனக்கு மேலே டான்ஸ் ஆடினதே போதும், எனக்கு டான்ஸ்லாம் வேண்டாம், எனக்கு நான் உங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ போடலாமான்னு. உடனே அவங்க, நீ என்ன சொல்லி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒரு பட்லர் இங்கிலீஷில் சொல்லி கொடுக்குறேன், போகலாம், அது ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன், இப்போ நீங்கள் சூப்பராக ஆடினதை மேட்ச் பண்ணி நான் போடுறேன் சொன்ன உடனே அவங்க எதுவுமே சொல்லல. She said immediately, she said okay. உடனே அவர்கிட்ட சொன்னேன், ஹஸ்பண்ட் சொன்னேன், வீடியோ எடுக்கிறியா இந்த மாதிரின்னு. சரின்னு அவங்க சொல்கிறப்பவே சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க, சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. முடிச்சுட்டு அப்புறம் சொன்னாங்க, இது நிச்சயமாக இது நல்லா போகும்னு நினைக்கிறேன், எப்படி பண்ணி நிச்சயமாக மேம் நான் இப்போ ரிலீஸ் பண்ண மாட்டேன், படம் ரிலீஸ் ஆனவுடனே போடுவேன்னு. அவங்க சொன்ன மாதிரியே அங்கே பண்ண அந்த சேட்டை தான் இன்னைக்கு அதை ரீலாக பண்ணோம். And of course it is almost 3 million மேலே ரீச் ஆயிருக்கு. அண்ட் ரொம்ப வைரலாக எல்லாத்துலேருந்தும் அதை பிச்சு பிச்சு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அவங்க நிறைய ரீல்ஸ் பண்ணுறவங்க அதுலேருந்து போடுறப்போ it really work out.
பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தீங்க செட்டில்.
Yeah yeah
அண்டு மேம், நீங்க வந்து இப்போ மூவி வரதுக்கு முன்னாடி யூடியூப் சீரிஸ் நிறையா பண்ணியிருக்கீங்க.
yeah
என்பி கூட கதைப்போமா பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி மேம்?
I think என்னை மக்கள்கிட்ட சேர்த்த ஒரு பெரிய சீரீஸ் அப்படின்னா கதைப்போமா தான். அண்ட் 2-3 இடங்கள்ல எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. ஒரு சினிமா தேட்டரில் போகிறப்போ, மேம் நீங்கள் என்பி அம்மா தானே மேம் கேட்கும்போது, என் பசங்கள்லாம் கூட இருக்கும்போது அவங்க எங்கள் அம்மா, ஏன்னா எங்கே போனாலும் என்பி அம்மா என்பி அவங்க என் பசங்களே அம்மா எங்கே போனாலும் என்பி அம்மா என்பி அம்மானே ஆயிடுச்சேம்மா அப்படின்ற மாதிரி ஒரு பீரியடில் வந்து எல்லாருமே அதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. And I think that was one of the best series என்ன சொல்லுவேன் நான். அண்ட் அதுக்குமே மெயின் ரீசன் வந்து அதோட டைரக்டர் தான் ஹரி.
ஹரி.
தெளிவாக ஒரு முடிவெடுத்து பண்ணக்கூடியவங்க. அண்ட் இந்த சீரீஸ் நல்லா வந்தது, எனக்குமே நல்லா வந்தது அப்படின்னா அது வந்து இந்த ஹரி அண்ட் என்பிக்கான அந்த புரிதல்.
ஓகே.
இவர் ஆழமா ஒரு கதை எழுதி வச்சிருக்காரு. அந்த ஆழமான கதையை நன்றா அப்படியே நல்லா ஆழ்ந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த கதையை வந்து இவர் அவர் நடிப்புல வெளிக்கொண்டு வந்தார். அவ்வளோதான். And it work for them. And ரொம்ப நாள் வரைக்குமே என்பி அம்மா என்பி அம்மா இப்போவுமே எங்கே போனாலும் கதைப்போமா எல்லாருக்கும் ரொம்ப ஃபேமஸ்னால
அண்ட் மேபி இந்த tourist family க்கு அப்புறமா அது சேஞ்ச் ஆகலாம்.
மாறலாம். எங்கே போனாலும் அது ஒரு கேட்பாங்க. அண்ட் I think black ஷீப்புக்குமே எனக்குமே ஒரு நல்ல கனெக்ஷன் வந்தது அந்த என்பியோட சீரீஸ்னால, கதைப்போமானால.
கண்டிப்பா. மேம், நீங்கள் கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக நிறைய கேரக்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ tourist family கேரக்டர் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச ஒரு கேரக்டராக இருக்கும். இது இல்லாமல் இதற்கு முன்னாடி நீங்கள் பண்ணதில் உங்களோட ஃபேவரட் கேரக்டர்னா எதை சொல்லுவீங்க?
லவ் டுடே கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். அது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கிறது தான், அந்த பேசுகிற அந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி எனக்கு யூடியூப் சீரீஸில் பண்ண நான் சொன்ன இந்த என்பி கதைப்போமாவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் ரோல் தான். எனக்கு இந்த அம்மா கொடுக்கறதுல எல்லாமே தெரியல அவங்க என்ன ஒரு சென்டிமெண்டல் யோசிச்சு கொடுக்குறாங்கன்னு. ஒரு ஒரு அம்மா ஒரு ஒரு விதமாக இருக்கிறப்போ எனக்கு ஓகே ஹாப்பியாக இருக்குது. I don't want to be the same ஒரு ஸ்டீரியோ டைப் மாமா எனக்கு வரதில்லை.
Bala also director and also ஆக்டருங்கிறதுனால அது ஈஸியாக உங்ககிட்ட கன்வே பண்ணியிருப்பார் மேம்.
அவரும் நடிச்சு தான் காட்டுவார். அதை நம்மளை ஃபர்ஸ்ட் நடிக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் சேஞ்ச் இருந்தால் அதை பண்ணிட்டு அப்புறமா டேக் போவார்.
ஓகே மேம், இப்போ நீங்கள் நடித்த கேரக்டர் எல்லாம் பற்றி பேசிட்டீங்க. இப்போ நடிச்சிட்டு இருக்க கேரக்டர் பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா? என்ன ப்ராஜெக்ட்லாம் இப்போ போயிட்டு இருக்கு மேம்?
இப்போதைக்கு ஒரு ப்ராஜெக்ட் மட்டும் தான் போயிட்டுருக்கு. அண்ட் மீதி வந்து I'm like stories கேட்டுட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக ஒரு முழுமையாக இந்த மாதிரி ட்ராவல் பண்ணதே வந்து எனக்கு இப்போ தான் ஒரு 2-3 படங்கள் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இனிமேல் பண்ணால் கொஞ்சம் அந்த மாதிரி கேரக்டர் ஆர்டிஸ்ட் ட்ராவலிங்காக இருக்கணுன்றனால கேள்வி இது போயிட்டுருக்கு. கதையில் 2-3 கேட்டுட்ருக்கேன், சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ஆனால் ஒரு படம் ஆல்ரெடி கேட்டு நல்லா இருக்குது, போயிட்டுருக்கு. அதுவும் யோகி பாபு சாரோட காம்பினேஷனில் தான். ஸோ நல்லா வந்துட்டுருக்கு. ஸோ ஒரு ஸ்கெடியூல் முடிஞ்சிச்சு. ஸோ மீதி இப்போப்போ இனிமேல் தான் நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஷூட்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஓகே மேம், வெயிட்டிங். அந்த கேரக்டர்ஸும் நாங்கள் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
True.
Thank you ma'am.
Thank you so much. திடீர்னு எல்லாருக்கும் thanks சொல்லிட்டு பேசிட்டு வரப்போ லாஸ்ட்ல இந்த மாதிரி சொன்னோன்னே யாரா அப்படின்ட்டு நாங்களே அப்போ தான் திரும்பி பார்க்குறோம். என்ன பின்னாடி தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்களும் ஒரே எல்லாம் அழுதுட்டு அவங்க அம்மாலாம் இருந்தாங்க. 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து தெரியும் சொன்னா I was literally shocked. ஏன்னா இது ஒரு மேல் டாமினேட்டட் ஃபீல்ட், அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. நானே ஒரு சில படங்களில் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 150 பேர் இருப்பாங்க, நான் மட்டும்தான் இருப்பேன். வெளியிலன்னு நீங்கள் ஸ்டெப் அவுட் பண்ணி வீட்டை விட்டு வெளில போகணும்னு நினச்சிட்டிங்கனாலே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு தைரியமாக நீங்கள் போகணும். ஒரு ஆணை பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிக்க தெரியணும். அவன் எந்த எந்த விதத்தில் பேசுகிறான், எந்த விதத்தில் தொடுறான், எந்த விதத்தில் அவன் என்ன சொல்கிறான்ற தெரிஞ்சிக்கலன்னா வெளியில் போனால் ரொம்ப கஷ்டம். ஆடிஷனில் போய் நம்ம கொடுத்து நம்ம நடிக்கிறோம் தெரியுமா, அதுலேயே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம்.